நான் Kallakurichi district sir.
Kallakurichi. Okay sir, okay okay. அதனால் ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்ல சார்.
ம்.
நேரில் தான் ஆள் வருவோம். நீங்கள் அப்ரூவ்டு கொடுத்து
ஆ
அதுக்கப்புறம் ஃபிங்கர் மிஷின்லாம் நீங்கள் தனி தான். லோக்கலில் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா புதுசாக வாங்கிக்கலாம்.
எல்லாம் ஒன்று எல்லாம் பர்ச்சேஸ் தான் பண்ணணும். சரி, அது பரவாயில்ல,
ஆ
அது பரவாயில்ல. ஆமாம், டேரெக்டாக ஆளுங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்களா? Okay okay okay.
அதாவது சார் இதில் ரெண்டு ப்ராசஸ் சார். ஃபஸ்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணோன்னா லைசன்ஸ் வந்து உங்கள் பிளேஸில் லைசன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ம்.
ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் 48 ஹவர்ஸ் கழிச்சு தான் அப்ரூவ்டே கிடைக்கும் ஆர்பிஐலேருந்து.
சரி.
அப்ரூவ்டு கிடைச்சதுக்கப்புறம் தான் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ட்ரைனிங் பண்ணுறதுக்காக சொல்லித்தரத்துக்கு வருவாங்க. அல்லது நீங்களே ஏற்கனவே ஸ்டாஃபாக இருந்ததுனால உங்களுக்கு புரியும்னா நம்ம ட்ரைனிங் வீடியோஸை பார்த்து செஞ்சுக்கலாம். இல்லைனாலும் வந்துடுவாங்க.
சரி. Okay okay okay. அது வர.
ரெண்டு ஆப்ஷன்.
ம், சரிதான். Okay sir, okay sir. எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
நான் மிஷின்
சொல்கிற பையனுக்காக வைக்கணும், வேறு எனக்காக இல்லை. நான் இருக்கும்போது நான் கொஞ்சம் இப்போ தான் ரிட்டையர் ஆனேன். இந்த சூட்டோடு அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டுனா நல்லா பிக்கப் ஆகிக்குவான்.
இல்லை கட்டாயமா சார், கட்டாயமா. அவர் தான். அதான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு சிஎம்எஸ் கலெக்ஷனு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் ஒரு தாராளமாக.
ம்
இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா இது பண்ணலாம். ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயும் போய் லாக் பண்ணிட்டு அவங்ககிட்ட கொடுத்துருக்குறோம் வரும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பிசி பற்றி. இப்போ ஸ்டேட் பேங்க் பிசி பற்றி ஃபிங்கர் வச்ச உடனே கஸ்டமரோட காசு நம்ம பிசிக்கு வந்ததுக்கப்புறம் தான் காசு கொடுக்க போகிறோம்
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, ஏன்னா பிசிஏலாம் ரொம்ப கம்மி பைசாவாக கொடுக்குறாங்க கமிஷனு. இது பீனோனாக்கா ஒரு 2 ரூபா தராங்களாமா?
சார். ஆமாம் ஆமாம் சார். 2 ரூபாயிலேருந்து 4 ரூபா வரைக்குமே கிடைக்கும். 2 ரூபா ஸ்டாண்டர்டாக கிடைக்கும்.
ஆ.
3 ரூபா 4 ரூபாலாம் ஆஃபர் டைமில் கிடைக்கும். ஒரு அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட 70 ருபீஸ் வரைக்குமே இருக்குது அக்கௌண்ட்டை பொறுத்தது.
அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும். சரி, அக்கௌண்ட்டு இங்கே நம்ம இதுலேயே ஓப்பன் பண்ணலாம்.
ஆமாம்,
பீனோ பீனோ பேங்கு.
8 வகை இருக்குது சார்.
ம்.
சம்பான் கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது, zero balance current account.
ஆ.
Pragati current account இருக்குது, 5000 ரூபா மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட்டு.
ம்
சுபாஷ் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு.
ம்
அதுக்கப்புறம் பிரதான் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, மினிமம் பேலன்ஸ் 1000 ரூபா மெயின்டைன் பண்ணுற அக்கௌண்ட்டு.
ம் ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று விட்ருக்காங்க, குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி சர்வீஸ் சார்ஜ் இல்லாத அக்கௌண்ட் விட்ருக்காங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாஃபுங்களுக்கு ஜாப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் சாரல் சேலரி அக்கௌண்ட் இருக்குது.
ம் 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 ம்.
ஸ்டூடெண்ட்க்கு வந்து ஆ
ஓ, அதால ஃபுல்லாக பேங்கிங் அளவுக்கே போயிட்டாங்க. ஒரு தனி பேங்கிங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்
2016 இந்த பேங்கிங்கோட சர்வீஸ் மக்களுக்கு போதுமானதா இல்லை, கூட்டம் நிறையா போகுதுன்னு சொல்லிட்டு டோர் ஸ்டெப்பில் மக்களுக்கு பேங்கிங் சர்வீஸ் கிடைக்கணும்னு பேமெண்ட் பேங்கிங் சிஸ்டமே 2015 14 தான் கொண்டு வந்தாங்க.
ம் ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், போஸ்டல் பேமெண்ட் பேங்க் கவர்மெண்ட் சார்பாக எடுத்து கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஃபினோ வந்து முழுக்க முழுக்க ஃபினோ பேமெண்ட் பேங்க் பிளஸ் இவங்க பாரத் பெட்ரோலியம் இருக்கு இல்லைங்களா, அவங்களும் இன்னொருத்தரும் சேர்ந்து ஃபினோ பேமெண்ட் பேங்க் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிதான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் அப்பயே லைசன்ஸ் ஏர்டெல் வாங்குனுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பேடிஎம்மும் வாங்கினாங்க.
ஆமாம் ஆமாம்.
பேடிஎம் வந்து சரியான கணக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஆர்பிஐ வந்து பேங்க் நாம்
மூடிட்டாங்க ஏடிஎம்மு.
பேங்க் எல்லாரையும் பணத்தை எடுத்துக்க சொல்லிட்டு பேங்க் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
பேங்குங்கிற அந்தஸ்து இனிமேல் உங்களுக்கு கிடையாது, நீங்கள் எந்த அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண முடியாது, கஸ்டமர்கிட்ட இருந்து டெபாசிட் வாங்கக்கூடாதுன்ட்டாங்க.
அது முடிஞ்சிச்சு. அது அதை விட்டுருங்க. இப்போ பீனோ ஓடின்னு இருக்கு, நல்லா இருக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் பேங்க்லேயே ஃபினோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து 2005 வருஷம் சிறப்பாக பண்ணால் ப்ரொமோஷனாக சொல்லி ஷெட்யூல்டு பேங்காக மாற்றினாங்க 2021 மார்ச்சில்.
ஓஹோ.
இப்போ ஷெட்யூல்டு பேங்க்ல இருந்து அடுத்த 5வது வருஷம் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாறப்போகுது. சூர்யோதயா இந்த மாதிரி பிஎஸ்என் மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்காக மாறப்போகுது.
ம். சரி சரி.
பெரிய லெவலில் 10 லட்சம் 20 லட்சம் 1 கோடி வரைக்கும் எங்களுக்கு லோன் கொடுக்கக்கூடிய ப்ராசஸ்க்காக அவங்க இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸ் பேங்க் ஃபார்மேட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ எந்த ஒரு நஷ்டமும் இல்லை, இது வரைக்கும் பர்ஃபெக்டாக இயங்குது. நீங்கள் நெட்டில் பார்த்துருப்பீங்க அதை பற்றி டீட்டெயில்ஸ்.
சரி, அக்கௌண்ட்டு நம்ம இங்கே இதில் ஓப்பன் பண்ணி இதில் அமௌண்ட் போட்டு வச்சுக்கிட்டு தான் அதை டிரான்சாக்ஷன் பண்ணணுமா?
இல்லை சார், இப்போ கஸ்டமருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் தான் பணம் இருக்கும்.
அது அக்கௌண்ட்டு ஓப்பனிங் சார், பேமெண்ட்டு எடுக்க அதர் பேங்க்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல.
சேம் தான் சார். அதர் பேங்க்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இப்போ நீங்கள் ஸ்டேட் பேங்க் பிசி இருக்காங்க இல்லைங்களா, அதே மாதிரி பிசி அக்கௌண்ட் ஒன்று, கரண்ட் அக்கௌண்ட் ஒன்று ஃபினோல இருந்தே கொடுப்பாங்க.
ம். ஆ ஆ ஆ.
அந்த பேங்க்கு பணம் உள்ளே வந்து தான் எல்லாமே வெளியே எடுக்கிறது, உள்ளே போகிறது, சிஎம்எஸ் கலெக்ஷன் பில் அடிக்கிறது எல்லாமே அதுல இருந்து தான் நடக்கும்.
நடக்கும்.
அதனால இப்போ இந்த சிஎம்எஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ உங்கள் ஸ்டேட் பேங்க்லேயே லோடு பண்ணலாங்க. ஒரு 50 லட்சம் காலையில் ஆனால் வேலட்டுக்கு ஃபினோவில் லோடு பண்ணி வச்சுட்டா ஈவினிங் ஆனால் எல்என்டி ஸ்டாப்புங்க வந்து 50 லட்சம் கையிலேயே கொடுத்துட்டு பில் அடிச்சுட்டு போவாங்க உள்ளே இருக்கிற காசை.
ம் ம். ஆ, அதெல்லாம் அது பார்த்துக்கலாம். இப்போ அமௌண்ட்டு நான் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க, என் அக்கௌண்ட்டில் இருக்குது, இல்லை பையனுக்கு போட்டுக்கலாம், ஒன்றும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
அதான் சார் உங்க அமௌண்ட், அதான் அமௌண்ட்
கமிஷன் என்ன
அமௌண்ட் மாதம் 1 லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம் சார்.
செய்யறது? ம்.
அந்த உழைக்க தயாராக இருக்கணும், பில் அடிக்கணும், நிறைய உழைப்பு தான் மெயின் இதில். இல்லைன்னா நீங்கள் ஸ்டாப்பு போட்டாவது ரன் பண்ணணும்.
அது சரி,
ஏன்னா இது பணம் அதிகமாக புழங்குறதுனால நீங்கள் ஸ்டாப்பையும் நம்பி அதிகமாக பண்ண முடியாது.
அது பண்ண முடியாது.
இவர் இருந்துதான் ஆகணும் மேனேஜர் மாதிரி. இப்போ உங்க சன் பண்ணுறாருன்னா கூட மேனேஜர் மாதிரி எங்கள் ஆஃபீஸில் இருந்து தான் ஆகணும், என்ன நடக்குது போகுதுன்னு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸ்டாஃபுங்கிட்ட வாங்கலாம், ஸ்டாஃபுங்கிட்ட வேலை வாங்கலாமா, அவருங்க வந்திருக்காங்க ஒரு 2000 பணத்தை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணலாம்.
அவர்
மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களான்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது. கேஷ் ஹேண்டிலிங் வந்து இவர் பார்க்கறது தான் பெட்டராக இருக்கும்.
இல்லை சார், இண்டிவிஜுவல் பார்க்கறது தான் நல்லாயிருக்கும். அது அடுத்தவங்க நம்ப கூடாது.
ஆமாம்,
நாங்கள் 3 பேர் இருக்கோம். நான், மிஸ் இது மருமகள் எல்லாம் எஜுகேட்டட் தான்.
போதும் போதும் sir, no problem no problem. நீங்கள் அதாவது இப்போ நீங்கள் கேஷை பார்த்துக்குங்க, சன் இல்லாதப்ப நீங்கள் பார்த்துக்குங்க, அவர் இல்லாதப்ப
ஆ ஓகே, அவரை மேலே தூக்கி விடணும், அவ்வளோதான் எய்ம். நமக்கு என்ன?
அதெல்லாம் பர்ஃபெக்டாக இந்த ஒரு பிரான்ச்சை எடுத்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா 100% நஷ்டம் கிடையாது.
ம்
உங்கள் ஸ்டேட் பேங்க் பிசிலேயாவது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய டார்கெட் இருக்கும்.
சரி சார், அது ஒன்றாச்சு. ரெண்டாவது, இந்த ஏரியாவில் மற்றவங்களுக்கு நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி எதனா இருக்கும்.
இதில் வந்து
இந்த ட்ரைனிங் நான் கொடுத்து
நீங்கள் தாராளமாக டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து அந்த ஏரியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம்.
அந்த ஏரியாவில் நமக்கு, ஏன்னா இப்போ நமக்கு போட்டியாக வந்துடக்கூடாது இல்லையா? நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம். நமக்கு அதில் ஒரு பர்சன்டேஜ் வரும்ல.
கட்டாயமாக வரும் சார், கட்டாயமாக வரும். ஆனால் கம்மியாக வரும். நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஏன்னா வேலை எதுவும் அதிகம் இருக்காது.
அது கண்டிப்பாக வராது சார். அது எப்படி அவங்களுக்கு வேணும் போக தானே, நமக்கு ஏதாவது கம்மி தான் வேணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ நாங்கள் கூட உங்களுக்கு கைட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களை ஃபுல்லி கைடு, எப்போ கூப்பிட்டாலும் அந்த மிஷின் ஒர்க் ஆகல அல்லது ஏதாவது கம்ப்ளைண்ட் இதெல்லாம் சரி பார்த்து கொடுக்குறது எங்களோட வேலை.
ஆ ம்
என்னதான் இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒர்க்கு இது எல்லாமே நாள்தோறும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு தான் அந்த 2 ரூபா போகும்.
ம்
இப்போ நாங்கள் கைட் பண்ணுறோம்னா எங்களுக்கு ஒரு கம்மியாக ஒரு 10 பைசா 15 பைசா, ஒரு நீங்கள் 2 ரூபா வாங்குறீங்கன்னா ஒரு 15 பைசா அப்படிதான்.
ம் சரிதான். ஒரு 10 பைசா ஆகும்போது அந்த 10 பத்தா எத்தனை ஆகுது?
ஆ
நிறைய பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பல்க் ஆகுது இல்லையா?
மாதிரி ஆமாம், நீங்கள் பெருசாக அதான் நீங்கள் எவ்வளோ பேர் இப்போ உங்களுக்கு கீழே ஒரு 20 பேர் 30 பேர் போட்டு உங்கள் அளவுக்கு நல்லா ரன் பண்ணுறாங்க அப்படின்னா அதன் மூலமாக மாதம் ஒரு 20,000 ரூபா வரைக்குமே கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு. சரி சரி சார், சரி, ஓகே ஓகே சார். நான் பண்ணுறேன், பையனுக்காக தான் பண்ணுறேன்.
ஆ ஓகே சார், நான் அதுதான் சொல்கிறேன், உங்களுக்கு 100% நஷ்டம் கிடையாது.
நான் அதாவது எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் பேமெண்ட் கொடுக்கறது எடுக்கிறதே நிறையா வந்துடும். ஏன்னா இருக்கிறது ஒரு 3 பேங்கிங் எல்லாமே எனக்கு பழக்கம்.
ஓகே ஓகே
நான் ஸ்டேட் பேங்க் கேஷியர் இருக்கிறதுனால எனக்கு ஃபுல்லாகவே Indian Overseas bank, Indian bank, State Bank இதுக்கு பேமெண்ட்டு அண்டு ரிசிப்ட்டு பேமெண்ட் ரெண்டும் வாங்கினாவே போதும். அதுவே நிறைய வந்துடும் எனக்கு.
இல்லை சார், சோர்ஸ் உங்களுக்கு நல்லா பேக்ரவுண்டு சோர்ஸ் இருக்குது. சன் அருமையாக வந்துடுவார். என்னென்ன மற்றதில் மாதிரி எந்த டார்கெட்டும் கிடையாது. ஈவினிங் போகும்போது நீங்கள் போட்ட பணத்தை லாபத்தோட எடுத்துகிட்டே வீட்டுக்கு போயிடலாம்.
ஆஹா ஆ உடனே கிடச்சிரும் இல்லையா?
உடனே இப்போ நீங்கள் அவங்க கஸ்டமர் ரேகை வச்சு பணம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் பணம் தரப்போகிறோம்.
ம் ரைட்.
இப்போ எல்என்டிலேருந்து வராங்கன்னா 5 லட்சம் அவங்க பணம் தருவாங்க. நம்ம கேஷ் கவுண்ட் பண்ணிக்கிட்டு தான் உங்களுக்கு பில்லே அடிக்க போகிறோம்.
சரி சரி.
அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி சரி சரி. அந்த 5 லட்சம் நம்மக்கிட்ட இருக்கணுமா?
அதுதான் நான் சொன்னேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷனுக்கு.
இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, இருந்தால் தான் அது ரொட்டேஷன் பண்ண முடியும். ஏன்னா right right right.
ஆமாம் sir, Rotation.
இப்போ நான் ஒரு 2 லட்சம் 3 லட்சம்னு அக்கௌண்ட்டில் போட்டிருந்தா அதுக்குள்ளார நான் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை, அது பண்ணிக்கலாம்.
அது தாராளமாக பிரச்சனை இல்லைன்னா பண்ணிக்கலாம் சார். அவரு நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். 100% நஷ்டம் கிடையாது. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து நாங்கள் கிளியர் பண்ணி தரோம்.
ம்
ப்ளஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற மிஷின் எதுவும் ஃபால்ட்டுனாலும் கொடுக்குறோம். நான் மிஷின் மட்டும் உங்களுக்கு பெரிய லெவலில் கீழே ரேகை வச்சா மேலே பில்லு வர மாதிரி வேணுமா, இல்லை வெறும் சாதாரணமாக 3000 ரூபாயில ஒரு மந்திரா டிவைஸ் வேணுமா, எது வேணுங்கிறத நீங்கள் மட்டும் டிசைன் பண்ணிட்டு சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை
மந்திரா தான் ஓடுதா? மந்திரா எடுத்துல மார்பி தான் எடுத்துட்டாங்கல்ல?
சார். மந்திரா இருக்குது சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
மந்திரா இருக்கு, மந்திரா இருக்கு, மார்பி தான் எடுத்துட்டாங்க. மார்பி அந்த அப்சல்யூட் பண்ணிட்டாங்க, தெரியும் எனக்கு.
இல்லை. மார்போவும் இருக்குது, மந்திராவும் இருக்குது, எல்லா மிஷினுமே.
மார்பா இல்லை ஸ்டேட் பேங்க் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டேட் பேங்கா அது டோட்டல் பேங்காங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அது அப்சல்யூட் ஆயிடுச்சு, அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மார்போ.
அதாவது சார், எல்லா மிஷினுமே கவர்மெண்ட் நார்ம்ஸ் பிரகாரம் L0ன்னு ஒரு மாடல் இருந்தது முன்னாடி இருந்தது எல்லாம்.
ம் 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 ம்
மார்போ மட்டும் இல்லை, மந்திராவுமே இப்போ L0ன்னு இருந்த மாடல் எல்லாமே தூக்குறாங்க அந்த வர மார்ச் மாசத்தோட.
ஓ சரி, மாடல் மாற்றிட்டாங்க. ம்
இப்போ எல்லாமே மாடல் போன வருஷம் ஜனவரி மாசத்துல இருந்து L1ன்னு மாடல் மாறிக்கிட்டாங்க.
சரி சரி சரி.
அதனால பழைய அந்த மார்போ L0 வந்து ஒர்க் ஆகாதுன்னு சொன்னாங்க. வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரைட் ரைட்.
நம்ம லேட்டஸ்ட் மிஷின் தான் கொடுக்குறோம், ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் சரி சார் சரி சார்.
வாட்ஸ்அப்பில் போடுங்க, நான் டீட்டெயிலாக அனுப்புகிறேன்.
எனக்கு கொஞ்சம் ஓகே சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க பையனுக்காக.
கட்டாயமா கட்டாயமா சார். அதான் நான் 100% நஷ்டம் இல்லை, அவர் உழைக்க
ஆ அதாவது நான் கூட சப்போர்ட் பண்ணிக்குவேன். வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல நான் இருந்துருவேன், அது என்னால் முடியும்.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். அதுதான்
பட் மற்ற சப்போர்ட், டெக்னிக்கல் சப்போர்ட்லாம் கொஞ்சம் நீங்கள் பண்ணாதான் எனக்கு நல்லாயிருக்கும்.
கவலையே பட வேணாம். டெக்னிக்கலாக உங்களுக்கு பேங்கை பற்றி தெரியும். பேங்க் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் இஷ்யூவோ எந்த இஷ்யூமே வராது. சேஃப்டி 100% ஒன்றும் பயப்படுது.
சமயத்தில் இந்த ஹேங்கிங் ஆகிடும்ல எங்கேயாவது, அது மாதிரி வருமா?
அதில் வந்து ஃபினோ பேங்க்ல மட்டும் ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க சார் எக்ஸ்ட்ரா. என்னென்ன அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஸ்டேட் பேங்க் கஸ்டமர் ஒருத்தர் பணம் எடுக்க வராங்க அப்படின்னா
ஆ ஆ
எல்லா பேங்கோட சர்வரையும் ஃபினோ பேங்கோட சர்வரில் வந்து அந்த டவரோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இப்போ இந்தியன் பேங்கோட சர்வர் வந்து டவுன் ஆகுது, அதோட பர்சன்டேஜ் குறையுது அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ஃபினோவில் இந்தியன் பேங்கோட அந்த இந்தியன் பேங்குங்கிற நேமே காட்டாது அந்த கொஞ்ச நேரத்துக்கு.
ஆ. காமிக்காது. ம், ஓகே ஓகே.
ஏன்னா காமிச்சதுன்னா இவங்க பணம் எடுக்க முயற்சி பண்ணுவாங்க, ஹேங் ஆகி பணம் நின்றுடுங்கிறதுனால அந்த டைமில் வந்து இந்தியன் பேங்க் டிசேபிள்டு அப்படின்னு மெசேஜ் மட்டும் ஓடும்.
ம். பெட்டர். ஆ.
ஆட்டோமேட்டிக்காகவே மறுபடியும் அந்த சர்வர் சரியான உடனே ஆட்டோமேட்டிக்காக இந்தியன் பேங்க் ஷோ ஆரம்பிச்சு.
சரி சரி சரி.
அதனால தான் உங்களுக்கு இதில் கேங்கிங் ப்ராப்ளம் வந்து 100% வராது. எப்பாவது ஒரு முறை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது சடனாக அந்த சர்வர் டவுன் ஆகுது அப்படிங்கும் போது அந்த மெசேஜ் வரத்துக்குள்ளே யாருக்காவது ஒருத்தருக்கு ஆனாலும் கூட அது ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்ட் ஆகிடும்.
சரி,
அது நமக்கு எதுவும் பயப்பட தேவையில்லை.
ரீஃபண்ட் ஆகிடும் சார். சரி சரி.
ஆட்டோமேட்டிக் ரீஃபண்ட்.
அந்த சொல்யூஷன் இருந்தால் போதும். ஏன்னா முக்கியமான சொல்யூஷன், ஏன்னா கஸ்டமருக்கு கெட்ட பேர் இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கஸ்டமரு உங்களுக்கு ஏதாவது சொல்கிறாங்க சார் எங்கள் அமௌண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க,
ஆ.
நான் பேசுகிறேன். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல.
ஓகே.
ஆனால் 100% அவங்களோட பாஸ்புக்கு ரீஃபண்ட் வந்துடும்.
சரி சரி.
அதில் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் இப்போ ஸ்டேட் பேங்க் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதே தான் சார் ஃபினோ பேங்க்கும்.
ம்.
ஆர்பிஐ நாம்ஸ் வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் எப்படி ஸ்டேட் பேங்க் கணக்கு பார்க்குறாங்க, வருஷம் ஒரு முறை கணக்கு முடிக்கிறாங்களோ அதே நாம்ஸை தான் ஃபினோவுக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க.
சரி
அதனால் நீங்கள் அந்த விதத்தில் எதுவுமே கவலைப்பட தேவையில்லை.
சரி சரி சரி.
ஓகே சார், நான் இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஹாய் மட்டும் போடுங்க, நான் டீட்டெயில்.
Okay sir, okay sir. நான் சேவ் பண்ணணும், சேவ் பண்ணிவிட்டு அதை பண்ண சொல்கிறேன்.
ஆ Okay okay sir.
Okay sir.